எல்லாத்துலயும் நீங்க பெஸ்டா இருக்கணும் தேவையில்லை. நாம் பெஸ்ட்டுன்னு என்ன, நாம் இன்னொருத்தருக்கு ஒப்பிட்டு பார்த்து தான் நான் பெஸ்ட், இது தேவையில்லை. என்னுடைய திறமை முழுமையா வளர்த்தணும். நான் புல்செடியா இருக்கிறேன், பரவாயில்ல, நல்ல புல்லா இருக்கணும். நான் தென்னை மரமா இருக்கணும், நான் தென்னை மரமா இருக்கணும்னா கற்பனை பண்ணிக்கலாம், அப்படிலாம் ஆகாது. நான் ஒரு நல்ல புல்லா இருக்கணும், நல்லதானே, என்ன தப்பு இல்லை. நம்ம மனசுல எது உயர்ந்தது இல்லை, எது தாழ்வும் இல்லை, எது இப்போ தேவையோ அது செய்யறது தானே. இப்போ எது தேவையோ இந்த சூழ்நிலைக்கு தகுதியான செயல் என்ன இருக்குதோ அது செய்யறது தானே. எது உயர்ந்தது எது தாழ்வுன்னு எப்போ மனிதன் நிர்ணயிக்காம வாழ்க்கை பார்க்கறானோ அவனுக்கு பெஸ்டா இருக்கணும், எல்லாத்துலயும் பெஸ்டா இருக்கணும், இப்படி எல்லாம் அவனுக்கு எண்ணங்கள் வராது. அவனுடைய தன்மை முழுமையா வளர்த்துக்கிறது எப்படி, அவ்வளவுதான். அவ்வளவுதான் ஒரு மனிதன் பண்ண முடியும். அதுக்கு மேல எது பண்ண முடியாது.